Hello friends, this is SM collection. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் புக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஸ்பெஷலான டிஸ்கவுண்ட் கூட இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்திருக்க டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. டாலர் வித் செயின் ரெண்டுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்க. ஸோ ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கணும். யார் வேர் பண்ணாலும் சரி கோல்டாக இல்லையான்னு யாருக்குமே எந்த டவுட்டுமே வராது. அவ்வளோ அழகாக அச்சசலாக தங்கம் போலவே இருக்குங்க. இந்த பெண்டன் பார்த்தீங்க அப்படின்னா தாமரையில் லட்சுமி அம்மன் உருவம் பதிச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேரளா மாடலில் பாலகா டிசைனில் தாங்க இந்த பெண்டன் வித் செயின் வந்திருக்கு. அந்த பெண்டன் செயின் ரெண்டுமே சேர்த்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குங்க. அடுத்து இப்போ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற இந்த ஃபார்மிங்கில் சங்கு டாலர் செயின் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சங்கு 3 வெரைட்டி இப்போ வந்திருக்கு. 3 டிசைன்ஸில் எல்லாமே சூப்பர் கலெக்ஷனுங்க. யார் வேணாலுமே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். All over Tamil Nadu free shipping கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஃபுல் ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி டாலர் செயின் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. கஜலட்சுமி அம்மன் டாலர் வித் வந்து செயின்ங்க. இதில் 3 கலர்ஸ் இருக்குது. ஃபுல் ஒயிட் இருக்குது, ஃபுல் ரூபி இருக்குது, ஃபுல் எமரால்டு கூட இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அச்சஸில் தங்கம் போலவே இருக்கும். யார் வேணாலுமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து வேகமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட கலெக்ஷன் எல்லாமே உடனுக்குடன் குரூப்பில் தாங்க டெய்லி அப்டேட்ஸ் வரும். பாய்.